ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம green chicken, Hariyali chicken எப்படி ஈஸியாகவும் சிம்பிளாகவும் டேஸ்ட்டாகவும் செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஹிந்தியில் ஹரியாலி, இதே இங்கிலீஷில் க்ரீனரி. சிக்கன் க்ரீனாக இருக்கிறதுனால இது green chicken அப்படின்னு சொல்லுவாங்க. இதை வந்து எப்படி ஈஸியாக சிம்பிளாக செய்கிறதுன்னு பார்க்கலாம். green chicken செய்கிறதுக்கு நான் முக்கால் கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். இதை நல்லா வாஷ் பண்ணி எடுத்திருக்கேன். இந்த மாதிரி பீசஸ் இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். சிக்கனை மேரினேட் பண்ணிக்கலாம். இப்போ அதுக்கு ஒரு பேஸ்ட் ரெடி பண்ணிக்கலாம். இதில் நாலஞ்சு பூண்டு பல், பூண்டு பெருசாக இருக்கிறதுனால நான் நாலஞ்சு எடுத்திருக்கேன். பூண்டு சின்னதாக இருந்தால் நீங்கள் ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு வரைக்கும் பூண்டு எடுத்துக்கோங்க. அடுத்து காரத்துக்கு பச்சை மிளகாய், நான் ஆறு பச்சை மிளகாய் எடுத்துக்கிறேன். நம்ம வேறு எந்த மசாலா பொருளும் மிளகாத்தூளோ ஆட் பண்ண போகிறதில்ல. அதனால் உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் காரம் வேணும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் பச்சை மிளகாய் சேர்த்து எடுத்துக்கோங்க. அடுத்ததாக முந்திரி பருப்பு. இந்த இந்த சிக்கன் வந்து நல்லா திக்காக வர்றதுக்காக முந்திரி பருப்பு எடுத்துக்கிட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும். அடுத்ததாக ஒரு துண்டு இஞ்சி. இப்போ இது மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இது கூடயே ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி தழை, ஒரு கைப்பிடி அளவு புதினா போட்டு அது கூடயே ரெண்டு டேபிள் ஸ்பூன் நல்ல ஃப்ரெஷ்ஷான கேர்டும் போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா நைஸாக அரைச்சி எடுத்தாச்சு. இந்த பேஸ்ட்டை நம்ம சிக்கனோட மேரினேட் பண்ணிடலாம். சிக்கனில் கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், இப்போ நம்ம அரைச்சி எடுத்த க்ரீன் பேஸ்ட், தேவையான salt, half piece of lemon. லெமனில் வந்து ஹாஃப் எடுத்து அதில் இருக்கிற ஜூஸ் எடுத்து நம்ம இதில் கலந்துக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். எல்லா சிக்கன்லேயும் இந்த க்ரீன் பேஸ்ட் கோட் ஆகிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இது ஒரு ஆஃப் அன் ஹவர் வரைக்கும் நல்லா ஊறட்டும். ஹாஃப் அன் ஹவர் ஆயிடுச்சு. சிக்கன் நல்லா ஊறி இருக்குது. எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இப்போ நம்ம ஃப்ரை பண்ண ஆரம்பிச்சிடலாம். சிக்கன் வதக்கிறதுக்கு வசதியாக ஒரு பெரிய கடாய் எடுத்துக்கலாம். அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் போட்டுக்கலாம். ஆயிலே தேங்காய் எண்ணெயாக இருந்தால் நல்ல பெஸ்ட் ரிசல்ட் கிடைக்கும். இது கூடயே ஆயில் கூடயே பட்டரை ஆட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம கீயை ஆட் பண்ணிக்கலாம். சிக்கன் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ரெண்டு ஆனியனை ஃபைனாக சாப் பண்ணி வச்சுக்கிறோம், அதை ஆட் பண்ணிக்கலாம். அது கூடயே ஒரு கொத்து கருவேப்பிலையுமே ஆட் பண்ணி நல்லா வதக்கி விட்டுறலாம். இப்போ நம்ம எடுத்து வச்சுக்கிற க்ரீன் சிக்கனை இது கூட ஆட் பண்ணிக்கலாம். இதில் நம்ம எக்ஸ்ட்ரா தண்ணி ஆட் பண்ண வேண்டாம். சிக்கனில் இருக்கிற வர தண்ணியே போதுமானது. ஃபைவ் மினிட்ஸ் ஆகிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். சிக்கனில் இருக்கிற தண்ணியே நல்லா வெளியே வர ஆரம்பிச்சிச்சு. இதை ஒரு தடவை நல்லா கிளறிட்டு மறுபடியும் க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் நல்லா குக் ஆகட்டும். ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஆகிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். சிக்கன் நல்லா வெந்திருக்கு. இப்போ ஒரு டீஸ்பூன் மிளகுத்தூள் போட்டு ஒரு தடவை நல்லா வதக்கி விட்டுறலாம். உங்களுக்கு செமி கிரேவியாக வேணும்னா இந்த ஸ்டேஜில் நீங்கள் எடுத்துருங்க. எனக்கு கொஞ்சம் ட்ரையாக இருக்கணுங்கிறதுனால நான் கொஞ்சம் நேரம் ட்ரையாக இருக்கிறதுக்கு கிளறி விட்டுக்கிறேன். இப்போ ஃபைனலாக கொத்தமல்லி தழை தூவி விட்டுறலாம். அருமையான green chicken ready ஆயிடுச்சு.
இந்த green chicken idli, dosa, chapati, சாதத்துக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் இதை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா like, share, subscribe. Thank you.